கூட கிடையாது என்று சொன்னார்கள். அதை தவிடுபொடியாக்கி முதலமைச்சரானவர் தலைவர் தளபதி அவர்கள். அதே போல தலைவர் தளபதியை தொடர்ந்து நிச்சயமாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இன்றைய துணை முதலமைச்சர் உதயநிதி, மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வருவார்கள். அதுல எந்த விதமான சந்தேகமும் துளி அளவு கூட கிடையாது.
இல்ல, வேறோட அகற்றணும் திமுக அப்படின்னு சொல்லி அமித்ஷா கடுமையான விமர்சனங்களை கொண்டு வச்சிருக்காரு.
அவர் வேற அசைச்சு பார்க்கவே முடியாது. வேர் எங்க இருக்குன்னு அவருக்கு தெரியாது. திமுகவினுடைய வேர் அவ்வளவு தூரம் ஆழமாக பாய்ந்திருக்கின்ற வேர். எனவே திமுகவினுடைய வேரை அவர் தேடி கண்டுபிடிப்பதே அமித்ஷாவாலே முடியாது.
கருப்பு நடவடிக்கைகள்ல ஈடுபடுறதுனாலதான் அந்த கருப்பு சட்டம்னு சொல்லிட்டு இந்த 30 நாள் சிறையில இருந்தா பதவி பறிக்கப்படுகிற சட்டத்தை இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. முதலமைச்சர் வந்து கருப்பு நடவடிக்கையில் ஈடுபடுறாருன்னு சொல்லியிருக்காங்க.
அதாவது பாரதிய ஜனதா கட்சி ஆளுகிற மாநிலங்கள் இருக்கக்கூடிய முதல்வர்கள் மீது என்ன நடந்தது, அமித்ஷா வந்து அன்றைக்கு குஜராத்தினுடைய உள்துறை அமைச்சராக இருக்கிற பொழுது என்ன நடந்தது, எல்லாவற்றையும் சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவே நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு இறுதியான ஒரு தீர்ப்பு. நாங்கள் நீதிமன்றத்தை நம்புகின்றவர்களை தவிர இவரை கொண்டு வருகிற கருப்பு சட்டத்தை நம்புகின்றவர்கள் அல்ல. நிச்சயமாக அந்த சட்டம் நிறைவேறுவதற்கான வாய்ப்பு கிடையாது. தப்பித்தவறி நிறைவேறினாலும் நீதிமன்றத்தில் பல பாயிண்டுகளை வைத்து அந்த சட்டத்தை எங்களால் முறியடித்து காண்பிக்க எங்களுடைய வழக்கறிஞர்களால் முடியும்.
அதை நம்ம நீதிமன்றத்துக்கு போறதுக்கு உண்டான நடவடிக்கை நம்ம இறங்கிட்டோம். திமுக
இன்னும் அந்த சட்டமே ஆகலையே, அது கமிட்டிக்கு தானே அனுப்பிச்சிருக்காங்க.
கமிட்டி அனுப்பியிருக்காங்க.
சட்டம் வந்தா தானே, வந்த பிறகு பேசுவோம். அத்தைக்கு மீசம் இழைக்கட்டும், ஒருத்தார் அவங்களே விட விட்டு விடலாம், டிராப் பண்ணிடலாம், ஒரு பயமுறுத்துவதை கூட போட்டிருக்கலாம். அதை பத்தி யாரை பயமுறுத்துன்னு பார்த்தா தெரியும்.
இந்த பிரதமர் மோடியும் அதே கருத்தை தான் சொல்றாரு. கனவுகளை வந்து அவங்களோட சிறைக்கு சென்றால் அவங்களோட கனவுகள் தகர்ந்துன்றதுனாலதான் எதிர்கட்சிகள் இந்த சட்டத்தை வலுவா எதிர்க்கிறாங்க அப்படின்னு பிரதமர் மோடியும் கிண்டல் பண்ற விதமா பேசியிருக்கு.
சார், நாங்கள் ஆட்சியில் இருக்கிறோம். என்ன எங்களுடைய கனவுகள் என்பது மக்களுக்கான தேவைகளை நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கனவுகள். அந்த கனவுகள் சுக்குநூறாக போகாது, நிறைவேறும். எனவே எங்களுக்கு எது மக்கள் தேர்தலை பற்றி பயம் கிடையாது. நாங்கள் மக்களை சந்தித்து ஆட்சிக்கு வர வேண்டும் என்று விரும்புகிறோம். அவர்கள் குறுக்கு வழியில் ஆட்சியில் இருப்பவர்களை ஏதாவது ஒரு பொய்க்காரணங்கள் சொல்லி வழக்குகளை சிக்க வைத்து அதன் மூலமாக அவர்களுடைய பதவியை பறித்து ஆட்சிக்கு வர முடியுமா என்று அவர்கள்தான் இன்றைக்கு பகல் கனவு கண்டு கொண்டிருக்கிறார்களே தவிர நாங்கள் பகல் கனவு காணவில்லை, இரவு கனவும் காணவில்லை. காண வேண்டிய அவசியமும் எங்களுக்கு கிடையாது. எங்களுடைய தலைவர் தளபதி திட்டங்களை முன்வைத்து மக்களை சந்திக்கிறார்.
2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி 39% வாக்கு சதவீதத்தை பெற்று வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லி அமித்ஷா சொல்லியிருக்காரு.
அமித்ஷாவுடைய கணக்குக்கெல்லாம் நாங்க பதில் சொல்ல முடியாது. தமிழ்நாட்டினுடைய நிலவரம் அமித்ஷாவுக்கு தெரியவே தெரியாது. அகில இந்திய நிலவரம் வேறு, தமிழ்நாட்டினுடைய நிலவரம் வேறு என்பது அவருக்கு 2026 தேர்தல் மீண்டும் பாடம் புகட்டும்.
முதலமைச்சர் குறித்து நடிகர் விஜய் பேசியதற்கு பல்வேறு அரசியல் கட்சியும் கடுமையான கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. எல்லா அரசியல் கட்சியும் அந்த வார்த்தை தவறான வார்த்தைன்னு சொல்லியிருக்காங்க, கடும் கண்டனம் தெரிவிக்கிறாங்க.
அதான் எல்லாருமே கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள், நீங்களே சொல்லியிருப்பீர்களே, அது போதும்.
வாக்குறுதிகளை 90% நிறைவேற்றலாங்கிற மாதிரி சொல்லி எதிர்கட்சிகள் குற்றம் சொல்றாங்க. அதே போன்று உங்களுடைய கூட்டணி கட்சியில இருக்கிற
சார், வாக்குறுதிகள் வந்து எல்லாமே நிறைவேற்றப்பட்டுத்தான் இருக்கின்றன. எது நிறைவேற்றல? பள்ளிக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் என்னென்ன தேவையோ அதையெல்லாம் செஞ்சுக்கிட்டோம். இன்னும் சொல்ல போனா புதுமை பெண் திட்டம், அதே போல தமிழ் புலவன் திட்டம், காலைதோறும் காலை உணவு திட்டம், மகளிர் உரிமை திட்டம், மகளிருக்கு விடியல் பயண திட்டம், இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். இப்படி எல்லா திட்டங்களும் போட்டதுக்கு கூட அது காதுல கேட்கலன்னு சொன்னா அதுக்கு நாங்க பொறுப்பாக இருக்க முடியாது. மக்களுக்கு தெரியும். மக்களுக்கு எல்லா திட்டங்களும் தேவையான அடிப்படை திட்டங்களை நிறைவேற்றி இருக்கிற ஒரே அரசு இந்தியாவிலேயே எங்களுடைய தளபதியினுடைய அரசு தான்.
அமித்ஷா பேசும்போது இயற்கை வளங்கள் தமிழகத்தில் வந்து திமுக வந்து சூறையாடி முடிக்கிற ஸ்டேஜ்ல இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பல்லாயிரம் கோடி ரூபாய் வந்து ஊழல், இயற்கை வளங்களை மட்டுமே ஊழல் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இயற்கை வளங்கள் எங்க ஊழல் நடந்துச்சுன்னு ஒன்றிய அரசும் அவங்க கையில தானே இருக்கு. என்ன, தமிழ்நாட்டை விட்டு எதுவுமே இயற்கை வளங்கள் சூறையாடப்பட்டிருந்தால் வெளியே போவதற்கான வாய்ப்பு கிடையாது. வெளியே போயிருந்தால் அதற்கு ஒன்றிய அரசு தான் பொறுப்பே தவிர தமிழ்நாடு அரசு பொறுப்பல்ல.
ஏற்கனவே இடி ரெய்டு பண்ணி மணல் குவாரிகளை இடி ரெய்டு பண்ணி பல்வேறு டாக்குமெண்ட்லாம் பறிமுதல் பண்ணி எல்லாம் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஐஏஎஸ் ஆபீசர்ஸும் நீதிமன்ற இடி ஆபீசர் வந்து அட்டன் பண்ணிட்டு விசாரணை எதிர்கொண்டு இருக்காங்க. இது நம்ம வந்து ஊழலே நடக்கல, நம்ம எப்படி வந்து சொல்ல?
அது வழக்கு விசாரணையில தான் தெரியும். மொத்தத்துல ஒரு வழக்கை இது தள்ளுபடி பண்ற போது எல்லாமே தள்ளுபடி ஆகி விடுகிறதா இல்லையா? அதுபோல நீதிமன்றத்துல தானே போய் ஒருத்தர் வந்து தப்பு பண்ணியிருக்காரா இல்லையா நிரூபிக்க முடியும். நீங்க கேஸ் போட்ட உடனே குற்றவாளி ஆகிவிட முடியுமா? கேஸ் போட்ட உடனே யாரும் குற்றவாளி அல்ல. நீதிமன்றத்துல போய் குற்றம் நிரூபிக்கப்பட்டால் தான் அவன் குற்றவாளி. அதை பார்த்துக் கொள்வோம்.
இதே வந்து ஏடிஎம்கேக்கு பொறுத்தவரை சார், ஏடிஎம்கே அமைச்சர் எடப்பாடி பழனிசாமி வந்து ஏடிஎம்கே முன்னாள் அமைச்சர்கள் மீது நம்ம பல்வேறு குற்றச்சாட்டுகள் வந்து
நாங்கள் வலுவான ஆதாரங்கள் அடிப்படையில் தான் குற்றச்சாட்டை வைத்திருக்கிறோம். நீதிமன்றத்தில் அந்த வாதங்களை எடுத்து வைப்போம்.
அவங்களோட
குற்றவாளி என நிரூபிப்பதற்கான வாய்ப்புகளை நாங்கள் உருவாக்குவோம்.
நீதிபதி சார்பா பல்வேறு வழக்குகள் வந்து முன்னாள் அமைச்சர்கள் மேல போட்டோம். அது வந்து இன்னும் வந்து விசாரணைக்கு வரக்கூடிய சூழ்நிலை அது 4 வருஷம் ஆகி போச்சு. இது விசாரணைக்கே வர முடியாத சூழ்நிலை தான் இப்போ வந்து எல்லா நீதிபதி வழக்குகளும் இருக்கு.
என்னென்ன வழக்குகள் விசாரணைக்கு வரலைங்கிறது உங்களுக்கு தெரியாது. அந்தந்த நீதிமன்றங்களுக்கு போய் பார்த்தா அங்கங்க சார்ஜ் ஷீட் போட்டு அவங்க வந்து குடும்பத்தோட இந்த நீதிமன்றத்துக்கு வந்து போகிற காட்சிகள் இருக்கின்றன. அவையெல்லாம் தொலைக்காட்சியால் காணப்படுத்தப்படுவதில்லை, காட்சிப்படுத்தப்படுவதில்லை.
நேற்று அமித்ஷா பேசையில திருநெல்வேலியில இதே மாதிரி வந்து அதிமுக கூட்டணி பாரதிய ஜனதா கூட்டணியில வந்து கூட்டணி ஆட்சி அமைக்குன்னு சொல்லி இருக்காரு ஒழிய எடப்பாடி பழனிசாமி முதல்வராக்கணும்னு சொல்லவே இல்லைங்கிற கருத்து வந்து போய்கிட்டு இருக்கு.
நாங்க தான் சொல்லிட்டோம், அவங்க ஆட்சிக்கே வரப்போறதில்லை. அவங்க யாரை சொல்லிட்டா எங்களுக்கு என்ன, நாங்க தான் ஆட்சியை பிடிக்க போறோம்.